Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சூப்பரான லேடிஸ் பிரேஸ்லெட்ஸ் தான். எல்லாமே ஃபோமிங் தான். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். டிசைன்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோ வேற பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதொரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த இயரிங்ஸ் நம்ம கிட்ட சேல்ஸுமே இருக்கு. 250 ருபீஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான ஒரு ஃபார்மிங் bracelet தான். இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சர்க்கிள் டிசைன் மாதிரியான ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. நடுவுல ஃபிளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. HSL gold மாதிரியே தான் இருக்கு. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு டிசைன் வந்துடும். எந்த பக்கம்னாலும் மாத்தி நீங்க வேர் பண்ணிடலாம். பேக் செயின் நல்லா லாங்காவே கொடுத்துருக்காங்க. டோட்டலா 6.5 இன்ச்சஸ் வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பாத்தீங்கன்னா 399 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன்ல தான் பார்க்க போறோம். இதுவுமே உங்களுக்கு foaming bracelet தான். பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கும். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். சைட்ல கொடுத்துருக்க அந்த செயின் கூட ஃபோமிங்ல தான் இருக்கும். உங்களுக்கு அப்படியே கோல்டு மாதிரி தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். டிசைன் பாத்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. இதோட ப்ரைஸ்மே 399 ருபீஸ் வரும். 399 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அல்லது www.jeevarajcreations.comங்கிற நம்மளுடைய வெப்சைட்லயும் ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் வியூல டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைனோட ஒரு foaming bracelet தான். இந்த மாதிரியான டிசைன் ஆல்ரெடி நம்ம ஷோ பண்ணியிருப்போம். அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. சர்க்கிள் டிசைன் கொடுத்து நடுவில் உங்களுக்கு ஃபுல்லாவுமே ஸ்டோன்ஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பரா இருக்கு. HSL gold மாதிரியே தான் இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கு. க்ளோஸ் வியூல பிரேஸ்லெட்டோட டிசைன் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது சூப்பரான ஸ்டோன் bracelet தான். ஃபிளாரல் டிசைன் கொடுத்து நடுவே நடுவே பிங்க் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறமா சர்க்கிள்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. செயின்ல இந்த மாதிரியான பேட்டர்ன் நம்ம பார்த்துருப்போம். பேக் செயின் பார்த்தீங்கன்னா தெரியுது. இதே மாதிரியான 20 இன்ச்சஸ் 30 இன்ச்சஸ்லாம் நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுவுமே ஃபோமிங் தான். HSL gold மாதிரியே தான் இருக்கு. இது வேணுங்கிறவங்க இதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் வரும். 450 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துடுங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் வியூல டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. சூப்பரான நல்ல ஒரு டிசைன்.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறதுமே foaming bracelet தான். இதுவுமே உங்களுக்கு leaf design or heart shape design சொல்லலாம், ரெண்டுமே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு டிசைனில் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுவுமே கோல்டு மாதிரியே தான் இருக்குது. வியர் பண்ணும்போது ரொம்பவே ஒரு யூனிக்கான டிசைனாக ட்ரெண்டிங்காக இருக்கும். இதுவுமே டபுள் சைடு உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுத்துருப்பாங்க. எந்த பக்கம் வேணாலும் நம்ம வியர் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். இதுவுமே 399 ருபீஸ் வரும், 399 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே சொல்கிறதா நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.